ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். ஆகையால் நீங்கள் செய்து வருகிறபடியே ஒருவரை ஒருவர் தேற்றி ஒருவருக்கொருவர் பக்தி விருத்தி உண்டாகும்படி செய்யுங்கள். மிக அருமையான வேத வசனம். இந்த வேத வசனத்தில் கூட இரண்டு காரியங்கள் செய்யுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த இரண்டு காரியங்களை நாம் அனுதினமும் நம்முடைய வாழ்க்கையில செய்ய வேண்டிய ஒரு காரியங்கள். ஏனென்றால் நாம் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிற காரியத்தை தொடர்ந்து செய்யும்படியாக இந்த வேதவசனம் சொல்லியிருக்கிறது. நாம் பார்த்தோம் என்றால், ஆகையால் நீங்கள் செய்து வருகிறபடியே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் ஒவ்வொரு நாளும் மனிதர்களாக இந்த உலகத்துல பிறந்து அநேகர் துன்பத்திலும் துக்கத்திலும் வேதனையிலும் கண்ணீரிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு மனிதனை நாம் சந்திக்கும் போது நாம் என்ன சொல்லுவோம் என்றால், அவர்களுக்கு தேர்தலான வார்த்தைகளை கூறி அவர்கள் அந்த நிலைமையிலிருந்து, கண்ணீரிலிருந்து, வேதனையிலிருந்து, பிரச்சனையிலிருந்து வெளிவதற்கு நாம் உதவி செய்கிறவர்களாக, தேற்றுகிறவர்களாக இருக்கிறோம். அப்படி செய்து கொண்டிருக்கிற நம்மை பார்த்து வேதவசனம் என்ன சொல்லுகிறது என்றால், அதையே நீங்கள் தொடர்ந்து செய்யுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு சில நாட்கள் மட்டுமல்ல, ஒரு சில காலங்கள் மட்டுமல்ல, தொடர்ச்சியாக நம்முடைய வாழ்க்கையில மற்றவர்களை தேற்றுகிற காரியங்களிலே முன்னேற்றம் வேண்டும் என்பதை தான் இந்த வேதவசனம் சொல்லியிருக்கு. ஏனென்றால் இங்கு சொல்லப்பட்ட வார்த்தை நீங்கள் செய்து வருகிறபடியே என்று சொல்லப்பட்டிருக்கிற. ஒருவேளை நீங்கள் மற்ற மனிதர்களை தேற்றுகிறவர்களாக, மற்ற மனிதர்களை பக்தி விருத்திக்குள்ளாக நீங்கள் மாற்றுகிற ஒரு நபராக இருப்பீர்கள் என்றால், அந்த காரியத்தை, இந்த இரண்டு காரியங்களை, தேற்றுகிற காரியங்களை, பக்தி விருத்தி, மற்றவர்களுக்கு உங்கள் மூலமாக பக்தி விருத்தி அளிக்கிற ஒரு காரியத்தை நீங்கள் பேசுவீர்கள் என்றால், செய்வீர்கள் என்றால், அதை நீங்கள் தொடர்ந்து செய்யுங்கள் என்று வேதவசனம் சொல்லியிருக்கிறது. மிக அருமையான வார்த்தை. இந்த வார்த்தை மற்றவர்களுக்கு பிரயோஜனமான காரியங்களை செய்யும்படியாக சொல்லப்பட்டிருக்கிற இந்த காரியத்தை நம்முடைய வாழ்க்கையில நாம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். மற்றவர்கள் ஆறுதல் அடையும்படியாக, தேறுதல் அடையும்படியாக, துன்பத்திலிருந்து விடுதலையாகும்படியாக, மன கஷ்டத்திலிருந்து மாற்றம் காணும்படியான காரியங்களை நாம் செய்வதற்கு ஆயத்தமாயிருக்க வேண்டும். அந்த அப்படிப்பட்ட காரியத்தை ஒருவரை ஒருவர் தேற்றி ஒருவருக்கொருவர் பக்தி விருத்தி உண்டாகும்படி செய்யுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பக்தி என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் மிக அவசியமான ஒன்று. அந்த பக்தி ஒவ்வொரு நாளும் விருத்தி அடைய வேண்டும். நேற்றைய தினத்துல நாம் பக்தியாய் இருந்தோம். அடுத்த நாட்களிலே பக்தியில் குறைவது அது கடினமான ஒரு காரியம். ஆனால் பக்தி விருத்தி அடை செய்யும் போது ஒவ்வொரு நாளும் மிகைப்படுத்த வேண்டும். ஏனென்றால் வேதவசனம் சொல்லியிருக்கிறது, பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதுபோல பக்தி உள்ளவர்கள் இன்னும் பக்தி அடையும்படியாக நீங்கள் மற்றவர்களிடம் பேசும்போது ஒவ்வொரு நாளிலும் அவர்களுடைய பக்தி எந்த அளவு இருக்கிறதோ அதை காட்டிலும் நீங்கள் அதிகமாக அவர்களுக்குள்ளாக பக்தி விருத்தியை நீங்கள் கொண்டு செல்வீர்கள் என்றால் அதை தான் தேவன் எதிர்பார்க்கிறார். நீங்கள் செய்து வருகிறபடியே நீங்கள் ஒருவரை ஒருவர் தேற்றி ஒருவருக்கொருவர் பக்தி உண்டாகும்படி செய்யுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. செய்ய வேண்டிய காரியங்கள் இந்த உலகத்தில் தேவையற்ற காரியங்களை அநேக மனிதர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் வேத வசனம் தேவையுள்ள காரியங்களை செய்யும்படியாக நமக்கு ஒவ்வொரு நாளும் கற்றுக் கொடுக்கிறது. இந்த வார்த்தையை வாசிக்கிற கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் நீங்கள் மற்றவர்களுக்கு தேறுதலை கொடுங்கள், மற்றவர்களுக்கு பக்தி விருத்தியை கொடுங்கள். அதை செய்கிறவர்களாக உங்கள் வாழ்க்கையில உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். நீங்கள் செய்து வந்தபடியே என்று சொல்லப்பட்டிருக்கிற பிரகாரம் நாங்கள் மற்றவர்களுக்கு மற்றவர்களை தேற்றி மற்றவர்களை பக்தி விருத்திக்குள்ளாக கொண்டு செல்கிற ஒரு நபராய் எங்களை நீர் தெரிந்து கொண்டதற்காய் நன்றி. இன்னும் மற்றவர்களை தேற்றுகிறவர்களாக, இன்னும் மற்றவர்களை பக்தி விருத்திக்குள்ளாக கொண்டு செல்லுகிறவர்களாய் நீர் எங்களை மாற்றுங்க. இந்த வேத வசனம் சொல்லியிருக்கிற பிரகாரம் எங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொருவரையும் நாங்கள் சந்திக்கும் போது அவர்களுக்கு தேறுதலையும் பக்தி விருத்தியும் உண்டாகும்படியான காரியங்களை செய்வதற்கு இந்த வார்த்தை எங்களுடைய வாழ்க்கையில இந்த நாளிலே நீர் கொடுத்ததற்காக நன்றி. இந்த வசனத்தின்படி மற்றவர்களை சென்றடையும்படியான காரியங்களை நாங்கள் செய்வதற்கான ஞானத்தை நீர் கொடுப்பீராக, கிருபைகளை கொடுப்பீராக. தொடர்ந்து எங்களை வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.